ஒரு பொண்ணு வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இப்போ நீங்கள் ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ண போகிறீங்க, அல்லது ஒரு ஆணை நீங்கள் நீங்கள் ஒரு பொண்ணாக இருந்தால் ஒரு ஆணை கல்யாணம் பண்ண போகிறீங்க அப்படின்னா அந்த ஆண் நம்ம நமக்கு பிடிச்சிருக்கா இல்லையான்னு எப்படி கண்டுபிடிக்கிறது? அல்லது நீங்கள் ஒரு ஆணாக இருந்தால் ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ண போகிறீங்கன்னா, காதலிக்கிறீங்க, கல்யாணம் பண்ண போகிறீங்க அப்படின்னா அவளை நமக்கு பிடிச்சிருக்கா இல்லையான்னு நமக்கு எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, நீங்கள் எந்த அளவுக்கு நேரங்காலம் தெரியாமல் பேசுகிறீங்க. பேசுகிறது உங்களுக்கு ஈஸியாக இருக்கணும். கஷ்டப்பட்டு பேசக்கூடாது, யோசித்து யோசித்து பேசக்கூடாது. அதனால் பேசுகிறது உங்களுக்கு ஈஸியாக இருக்கணும். ரெண்டு பேர் பே அதாவது பேசிக்கிட்டே இருக்கணும் போல் உங்களுக்கு தோணணும். ஒரு கா நீங்கள் ஒரு பொண்ணும் ஆணும், அந்த பொண்ணுக்கு நீங்கள் பேசுகிறது பிடிச்சிருக்கணும், நீங்கள் பே அது மாதிரி அந்த பொண்ணு பேசுகிற பேசுகிறதுக்கு இந்த ஆணுக்கு பிடிச்சிருக்கணும். அப்படி அப்போ அந்த அளவுக்கு இன்னும் பேசு பேசுங்கிற மாதிரி இன்னும் பேசலாம். ஈஸியாக இருக்கணும், பேசுகிறதுக்கு ஈஸியாக இருக்கணும். கஷ்டமே படாமல் யோசிக்காமல் யோசித்து யோசித்து கஷ்டப்பட்டு பேசாமல், பேசணுங்கிறதுக்காக பேசாமல், பேசாமல் என்னால் இருக்க முடியாது அப்படிங்கிற அளவுக்கு பேசணும். நே நேரங்காலம் தெரியாமல் சுதந்திரமாக பேசணும். அதுக்கு எந்த தடை பேசுகிறதுக்கு எந்த தடையும் விதிக்கக்கூடாது. சும்மா அது எனக்கு பிடிக்காது அப்படி அப்படி இப்படின்னு சொல்லி ஏதாவது க விதி நிபந்தனைகள் விதித்து பேசுகிறத கட்டுப்படுத்தக்கூடாது. சுதந்திரமாக பேசணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து அவங்கள நமக்கு பிடிச்சிருக்கு. இன்னும் வந்து சுதந்திரமாக பேசணுன்னா உண்மையாக இருக்கணும். உண்மையாக இருந்தால் தான் நிறைய பேச முடியும். நீங்கள் உண்மையாக இல்லை அப்படின்னா உங்கள் இந்த பேசுகிற ஆர்வமே வந்து நீங்கள் வந்து குறைஞ்சிரும். பேசணும் அப்படிங்கிற அந்த ஆர்வமே உங்கள் நினப்பே வராது. ந யா அவங்க யாருக்கிட்ட நீங்கள் அடிக்கடி பேசணுமோ அவங்க நினப்பு உங்களுக்கு அடிக்கடி வரணும். உண்மையாக இருந்தால் தான் வரும். உண்மையாக இருந்தால் தான் நிறைய பேச தோணும். பிடிச்சிருந்தா தான் உண்மையாகவே இருக்க முடியும். பிடிக்கலன்னா நீங்கள் உண்மையாகவே இருக்க முடியாது. உண்மையாக நடிக்க தான் முடியும். பிடிக்கலன்னா நடிக்க தான் முடியும். உண்மையாக இருக்கிற மாதிரி நடிக்க தான் முடியுமே தவிர, பேசுகிற மாதிரி நடிக்க தான் முடியுமே தவிர பேசவே முடியாது. பிடிக்கலன்னா பேசவே முடியாது. கஷ்டப்பட்டு தான் பேசணும், யோசித்து யோசித்து தான் பேசணும். பிடிக்கலனாக்கா பிடிச்சிருந்தா மட்டும்தான் அவங்க உண்மையாக இருக்க முடியும். உண்மையாக இருந்தால் தான் ஈ பேசுகிறது ஈஸியாக இருக்கும். அந்த அளவுக்கு பேசுகிறது அவ்வளோ ஈஸியாக இருக்கணும். பேசிக்கிட்டே இருக்கணும் போல் தோணும் தோணணும். நேரங்காலம் தெரியாமல் பேசணும். இன்னும் பேசு, இதுக்கு மேலேயும் பேசலாம், இன்னும் பேசலாம், இல்லை டைம் ஆயிடுச்சு தூ தூங்கலாம் அப்படின்ற மாதிரி பேசணும். டைம் ஆயிடுச்சுப்பா, நேரம் ரெண்டு மூணு மணி நேரம் ஆகிப்போச்சு, அந்த அளவுக்கு பேசுகிறதுக்கு அவ்வளோ. அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பேசுவதில் வந்து நிறைய அச்சுறுத்தல் இருக்கக்கூடாது. சுதந்திரமாக பேசணும். ஏன்னா நீங்கள் தான் உண்மையாக கடந்த கால வாழ்க்கையில் நீங்கள் உங்கள் காதல் அனுபவங்கள், வேறு யாரையா காதலிச்சிருப்பீங்க, அது எல்லாத்தையும் சொல்லணும். அது சொல்கிறதுல ஒன்றும் தப்பு இல்லை. ஏன்னா நிகழ்காலத்தில் நீங்கள் தான் உங்கள் கணவனுக்கோ மனைவிக்கோ உண்மையாக தானே இருக்கீங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் உண்மையாக தானே இருக்கீங்க. அப்படி இருக்கும்போது கடந்த காலத்தில் நீங்கள் வந்து எத்தனை பேரை லவ் பண்ண எல்லா கதையும் சொல்லணும். சுதந்திரமாக பேசணும். எல்லா கதையும் இப்போ பழைய காலத்தில் இருக்க அந்த க கடந்த காலத்தில் நீங்கள் காதலிச்ச எல்லா காதல் காதல் தப்பு என்ன என்ன எல்லாம் பண்ணீங்களோ எல்லாத்தையும் பேசணும். அதை அதை பற்றி பயப்படவே கூடாது. சுதந்திரமாக பேசணும்.
ஏன்னா நீங்கள் நிகழ்காலத்தில் உண்மையாக இருக்கீங்க. அதுக்கு எது பாதுகாப்பு? அதுக்கு என்ன அப்படி பேசுனா எந்த பிரச்சனையும் வராதுன்னா என்ன உத்தரவாதம் அப்படின்னா, நிகழ் நிகழ்காலத்தில் வந்து உண்மையாக தானே இருக்கீங்க. அந்த உண்மைத்தன்மை தான் கடந்த காலத்தில் நான் இந்த மாதிரிலாம் காதலிச்சேன், இந்த மாதிரி அந்த பொண்ணை காதலிச்சேன், நான் இந்த பையனை காதலிச்சேன், அப்போ நான் அந்த பையன் கூட காதலிச்சு மட்டும் இல்லாமல் உடலுறவு கூட வச்சுக்கிட்டேன், ஒரு நாலஞ்சு வாட்டி வச்சுக்கிட்டேன், இந்த பொண்ணு கூட நான் காதலிச்சேன், அப்போ நாங்கள் ரெண்டு பேரும் உடலுறவு கூட வச்சுக்கிட்டோம் அப்படின்னு நீ என்ன வேணாலும் சொல்லலாம். அதில் தப்பே கிடையாது. அந்த அளவுக்கு சுதந்திரமாக பேசணும். எல்லாத்தையும் நினைக்கிறது எல்லாத்தையும் நம்ம பேசலாம். இந்த பொண்ணுக்கிட்ட, இந்த பையன்கிட்ட, நீங்கள் காதலிக்கிற பையன், உங்களுடைய கணவன் அல்லது மனைவி நினைக்கிறது எல்லாத்தையும் பேசலாம். அதுக்கு எந்த தடையும் இல்லை. அப்படின்னா அதுக்கு என்ன உத்தரவாதம் அப்படின்னா, எந்த பிரச்சனைனா, இப்போ நிகழ்காலத்தில் நீங்கள் உண்மையாக தான் இருக்கீங்க, அந்த உத்தரவாதம் தான், அந்த நம்பிக்கை தான். நீ கடந்த காலத்தில் எப்படி இருந்தால் நிகழ்காலத்தில் அவங்க நமக்கு உண்மையாக இருப்பாங்க, உண்மையாக இருக்காங்க அப்படிங்கிற அந்த நம்பிக்கை தான். கடந்த காலத்தில் அவங்க என்ன, இப்போது நாம் நிகழ்காலத்தில் நல்லவங்களாக இருப்போம், நல்ல நம்மகிட்ட திருட்டு எந்த நல்ல பண்பு எல்லாமே இருக்கும். கடந்த காலத்தில் நம்ம அது தெரியாமல் திருடி இருப்போம், அதெல்லாம் கூட இன்றைக்கி சொல்லலாம். ஏன்னா நம்ம இன்றைக்கி நிகழ்காலத்தில் நல்லா தானே இருக்கிறோம். அப்போ கடந்த காலத்தில் நாம் பண்ண தப்புகளெல்லாம் கூட எப்போ நம்ம பேசலாம் அப்படின்னா, நிகழ்காலத்தில் நம்ம நல்லா இருந்தால் கடந்த காலத்தில் நாம் பண்ண குற்றங்கள், சின்ன சின்ன குற்றங்கள் எல்லாத்தையும் சுதந்திரமாக பேசலாம். அந்த மாதிரி சுதந்திரமாக பேசணுன்னா முதல்ல உண்மையாக இருக்கணும். உண்மையாக இருந்தால் மட்டும்தான் நீங்கள் சுதந்திரமாக பேச முடியும். உண்மையாக இருக்கணும்னா உங்களுக்கு பிடிச்சவங்களா இருந்தால் தான் உண்மையாகவே இருக்க முடியும். பிடிக்காதவங்ககிட்ட உண்மையாக இருக்க முடியாது. உண்மையாக இருக்கிற மாதிரி நடிக்க தான் முடியும். உண்மையாக இருக்கிற மாதிரி நடிக்க தான் முடியும். அதனால் இதெல்லாம் தெ இதெல்லாம் வச்சுக்கிட்டு, இந்த அறிகுறிகளை வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து யாருக்கிட்ட நல்லா ஈஸியாக பேசுகிறீங்களோ, யாருக்கிட்ட பேசிக்கிட்டே இருக்கணும், பேசுகிறது ஒரு பிரச்சனையே கிடையாது, எவ்வளோ நேரம் வேணாலும் பேசலாம், பேசாமல் என்னால் இருக்கவே முடியாது, நேரங்காலம் தெரியாமல் யாருக்கிட்ட நீங்கள் பேசுகிறீங்களோ அவங்க தான் உங்களுக்கு பிடிச்சவங்க. அந்த மாதிரி நல்ல ஒரு, அதாவது சண்டை சச்சரவுகள் இல்லாமல், தவறான புரிதல்கள் எதுவுமே இல்லாமல் சுதந்திரமாக பேசுகிறோம், எந்த வித எரிச்சலும் இல்லாமல், இடையிடையே சண்டைலாம் வருது, பேசவே முடியாது, அப்போ அதெல்லாம் இல்லாமல் தொடர்ச்சியாக வண்டி போய்கிட்டே இருக்கணும். எல்லாமே அது அதுக்குள்ளே எல்லாமே இருக்கலாம், கோபம் எல்லாமே கூட இருக்கலாம், கோபம் சண்டை கிண்டைகள் இருந்தாலும் அந்த பேசுகிறது மட்டும் இருந்துக்கிட்டே இரு. அந்த மாதிரி அதை வச்சு தான் நீங்கள் நேரங்காலம் ரெண்டு மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் யார்கிட்ட பேச, எல்லாருக்கும் பேசுகிற திறமை உண்டு. இவருக்கு தான் உண்டு அவருக்கு தான் உண்டு அப்படி கிடையவே கிடையாது. எல்லாருக்கும் பேசுகிற திறமை உண்டு, அது பொதுவானது. அந்த திறமையை நமக்குள்ளேருந்து வெளியே கொண்டு வரணும்னா பிடிச்சவங்களை தேடி போகணும், பிடிச்சவங்களை நண்பர்களாக்கிக்கணும், பிடிச்ச பிடிச்ச பெண்களை தோழிகளாக்கி கொள்ள வேண்டும், பிடித்தவர்களை காதலிக்க வேண்டும், பிடித்த பெண்ணை திருமணம் செய்து கொள்ள வேண்டும், பிடித்த ஆண்மகனை திருமணம் செய்து கொள்ள வேண்டும். அப்போ தான் உங்களுக்குள்ள இயற்கையாக இருக்கிற அந்த பேச்சு திறன் வெளியில் வரும். பேச்சு அதாவது பிடிக்காதவங்களை நீங்கள் வந்து ந உறவினர்களாகவோ நண்பர்களாகவோ திருமணம் செய்து கொண்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இருக்கிற பே பேசணுங்கிற ஆர்வமே வராது. அப்போ நீங்கள் நினச்சிப்பீங்க, நமக்கு ஏன் பேச வர மாட்டேங்குது, அதெல்லாம் இயற்கையாக வரணும் போலுக்கு அப்படின்னு நினச்சிப்பீங்க.
அது வந்து எல்லாருக்கும் பேசுகிற திறமை, சாப்பிடுகிற திறமை எல்லாத்துக்கும் எப்படி இருக்குதோ இருக்கணுமோ அது மாதிரி பேசுகிற திறமை எல்லாத்துக்கும் இருக்குது, இருக்கணும். சுவாசிக்கிற திறமை எப்படி எல்லாத்துக்குமே இருக்குல்ல, இயற்கையான திறமைகளில் பேசுவதும் ஒன்று. அந்த பேசுகிற ஆற்றல் எங்கே நம்ம கண்டுபிடிக்க முடியும்? பிடிச்சவங்கள போய் நீ உறவு முறை ஏற்படுத்தி நண்பர்களாக்கிக்கணும், தோழிகளாக்கிக்கணும், பிடிச்சவங்களோட பழகணும், பிடிச்சவர்களை காதலிக்கணும், பிடிச்சவர்களை கல்யாணம் பண்ணிக்கணும். அப்போ தான் உனக்குள்ளே இருக்கிற பேச்சு திறன் இருக்குல்ல, உனக்கே தெரியாது நமக்குள்ளே இப்படி ஒரு பேச்சு திறனா, அது அப்படியே ம அப்படியே வெள்ளம் போல் வந்து பாஞ்சு வரும். மணிக்கணக்காக நேரங்காலம் தெரியாமல் பேசிக்கிட்டே இருக்கலாம். அந்த அளவுக்கு நமக்குள்ள ஒரு பேச்சு திறன் இருக்குது. அதுக்கு நாம் என்ன பண்ணணும்? பிடிச்சவங்கள நோக்கி போகணும். பிடிச்சவங்ககிட்ட நம்பிக்கைக்குரியவர்களாக இருக்கணும், உண்மையாக இருக்கணும். ஒரு அது நண்பர்களாக இருந்தாலும் சரி, காதலன் காதலி, கணவன் மனைவி, அந்த உண்மைத்தன்மை, நம்பிக்கை, அதுதான் சுதந்திரமாக பேசுகிறதுக்கான அடிப்படையாக இருக்கிறது. அதனால் பிடித்தவர்களோடு பழக வேண்டும், பிடித்தவர்களோடு வாழ வேண்டும். அப்போ தான் நல்லா பேசுகிறாய். பிடித்தவர்கள்னா யாரை பிடிச்ச, எங்கே நீ நிறையா பேசுகிறியோ அவங்க தான் உனக்கு பிடிச்சவங்க. எங்கே நீ யோசித்து யோசித்து பேசுகிறியோ, பேசுகிறதுக்கே எனக்கு பிடிக்கலையோ அவங்க உனக்கு பிடிக்கலன்னு அர்த்தம். அந்த மாதிரி அந்த தெளிவு இருக்கணும். இதுதான் அடிப்படை அறிவு. இல்லைன்னா உங்களுக்கு வந்து தாழ்வு மனப்பான்மை, பிடிக்காதவங்க கிட்ட போய் மாட்டிக்கிட்டு தாழ்வு மனப்பான்மை அல்லது இழிவு மனப்பான்மை, வாழ்க்கையில் வெறுப்பு, சீக்கிரமாக போய் சேர்ந்துருவீங்க, சீக்கிரமாக செத்துருவாங்க. பிடிச்சவங்களோட போய் நல்லா பிடிச்சவங்ககிட்ட நல்லா வாழ்ந்தாதான் நல்லா பேசுகிற திறன் வரும். அப்போ தான் வந்து நிறைய நாள் வாழணுங்கிற ஆசையே வரும். நிறைய பேசணுங்கிற ஆசை தான் வாழணுங்கிற ஆசை. பேசணுங்கிற ஆசை இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் வாழ வேண்டும் என்கிற ஆசை. அதிக நாள் வாழ்வதற்கு அதுதான் காரணம். நிறைய பேசிக்கிட்டே இருக்கணும். அப்படின்னா நீங்கள் பிடிச்சவங்களோட வாழணும், பிடிச்சவங்ககிட்ட தான். அப்போ அவங்களுக்கு நம்பிக்கைக்குரியவர்களாக இருக்கணும். அப்போ சுத பிடிச்சவங்க தான் உங்கள் உங்களை வந்து சுதந்திரமாக பேசுவதற்கு அனுமதிப்பார்கள். சுதந்திரமாக பேசணும். பேச அந்த பேச்சு எங்கே வருது, யாருக்கிட்ட அந்த மாதிரி சுதந்திரமாக பேச முடியுது, அவங்கள பாதுகாத்துக்கோங்க. அதெல்லாம் விட்டா கிடைக்காது. அந்த மாதிரி அப்போ தான் வாழணுங்கிற ஆசையே வரும். பேசவே பிடிக்கல, பேசினாலே வெறுப்பாக இருக்குது அப்படின்னா, நான் பேசினா யாரும் கேட்க மாட்டேங்கிறாங்க, ஏன் என்னுடைய மனைவி நான் பேசினாலே கேட்க மாட்டேங்கிறா, போர் அடிக்குதுன்ற, என்னுடைய கணவன் நான் பேசினாலே கேட்க மாட்டேன், எங்கள் ரெண்டு பேத்துக்குள்ள பேச்சுவார்த்தையே சரியாக கிடையாது, சும்மா சாப்பிட்டீங்களா உட்காரிங்களா அதுதான் கேட்டுட்ருக்கேன் அப்படின்னா உங்களுக்கு பேசணுங்கிற அந்த அப்போ உங்கள் ரெண்டு பேத்துக்குள்ள பிடிக்கல, அப்போ பேசணுங்கிற ஆசையே உங்களுக்குள்ளே இருக்க, வாழணுங்கிற ஆசையே உங்களுக்கு இல்லைன்னு அர்த்தம். பேசணுங்கிற ஆசையே இல்லைன்னா, பேசுவதற்கு வாய்ப்பு இல்லைன்னா வாழ்வதற்கும் அதிக காலம் வாழ்வதற்கும் வாய்ப்பு இல்லை. அதனால் யாரை பார்த்தும் பரிதாபப்படாதீங்க. உங்கள் உறவு முறையை தேர்ந்தெடுப்பதில் சுதந்திரமாக இருங்க. சுதந்திரமாக, அதாவது பிடிக்கலையா கணவன் மனைவி டைவர்ஸ்லாம் வாங்கிக்கிட்டு புதிய கல்யாணம் பண்ணிக்கோங்க. பிடிச்சவங்கள போய் தேடி போங்க. அப்போ தான் அதிக காலம் உயிர் வாழ்வீங்க. ஒரு வாட்டி தான் உயிர் வாழ போகிறீங்க இந்த உலகத்தில் பிறந்தது. அந்த அதனால் பிடிச்சவங்கள தேடி போங்க.
பிடிக்காதவங்க ஐயோ மனைவியை பிடிக்கலையே, ஆனால் அவங்கள பார்த்து பரிதாபப்படக்கூடாது. அது நம்ம பிரிஞ்சு போனால் அவங்க அது அவங்களுக்கு புரி அப்போ அதை பற்றியெல்லாம் கவலைப்படாது. அந்த மாதிரி பக்குவமாக பிரியவும் பிரியும் போது பக்குவமாக செய்யணும், பிரியணும், பிரியவும் தெரியணும். எப்படி சேரும்போது பக்குவமாக நம்ம போய் ஒரு உறவு முறையை ஏற்படுத்திக்கிறோம், கவனமாக எடுத்து. அது மாதிரி பிரிய பிரியும் போதும் கவனமாக உறவு, அது பிரிவு என்பது கவனமாக நடக்கணும். கவனக்குறைவாக அலட்சியமாக பிரிவு மட்டும் அல ஒருத்தர்கிட்ட பழகும்போது கவனமாக பழகுறோம்ல, அதே மாதிரி பிரியும் போதும் கவனமாக பழகணும். ஏன்னா சிலர் வந்து பிரிவை தாங்க முடியாமல் பிரிவை வந்து ஒரு அவமானமாக நினச்சிக்கிட்டு தற்கொலைலாம் பண்ணிப்பாங்க. திருமண உறவில் வந்து டக்குன்னு பிரிஞ்சு போயிட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, அதை அந்த அதிர்ச்சியில் அவங்க வந்து தற்கொலைலாம் பண்ணிப்பாங்க. அப்படிலாம் இல்லாமல் புரிய வச்சு அந்த கவனமாக பிரியணும். அதுதான் வந்து கவனமாக கழட்டி விடணும் அப்படின்னு சொ அப்படின்னு கூட சொல்லலாம். கவனமாக பிரியணும். அவங்களுக்கு வந்து பிறருடைய மனதை புண்படுத்தி பிரியக்கூடாது. பிறரது மனதை புண்படுத்தி பிரியக்கூடாது. பிரியும்போது எப்படி நம்ம ஒருத்தர்கிட்ட பழகும்போது, புதிதாக பழகும்போது அவங்கள புண்படுத்தினா நம்ம பழக முடியுமோ அதே மாதிரி தான் அந்த மரியாதை, அந்த வாழ்ந்த காலத்திற்கு பழகிய காலத்தில் உள்ள அந்த மரியாதையை காப்பாற்றணும். பிரியும் போது ஒருத்தர் ஒருத்தர் திட்டிக்கிட்டு சண்டை போட்டுதுன்னா பழைய காலங்கள்லாம் அர்த்தம் இல்லாமல் போய்விடும். அப்போ இது வரைக்கும் பழகுனதெல்லாம் உண்மை இல்லையா கோபால் அப்படி, அப்போ இதெல்லாம் பொய்யா கோபால் அப்படிங்கிற மாதிரி ஆகிடும். அதனால் கவனமாக பிரியணும். அது மாதிரி பிரிவதற்கு தயவுதாட்சினே பார்க்கக்கூடாது. நம்ம சுயநலமாக இருக்கணும், நம்ம நல்லா பேசணும். அப்போ தான் அதை வா அப்போ தான் நீங்கள் ரொம்ப நாள் வாழ்வீங்க. சும்மா வந்து கலாச்சாரங்கிற பேரில் அடிமைத்தன கலாச்சாரத்தை பிடிச்சி தொங்கிக்கிட்டு சீக்கிரம் போய் சேர்றதுக்கு தான் இந்த கலாச்சாரம் வழிவகுக்கும். அதனால் சுதந்திரம், உறவு முறையில் ஒரு சுதந்திரம் இருக்க வேண்டும். அதுதான் பிடிச்சவர்களை நோக்கி நீ போகணும், அவங்கள போய் தேடணும். அது சும்மா கிடைக்காது. உனக்கு பிடிச்சவங்கள போய் நீ தேடணும், அது ஒன்றை தேடிலாம் வராது. நிறைய பேரை போய் தேடினா தான் உனக்கு அவ்வளோ ஈ அதுக்கு அதை வந்து உன்னால் கண்டுபிடிக்க முடியும். உனக்கு பிடிச்ச ஒரு காதலி, உனக்கு பிடிச்ச ஒரு காதலனை கண்டுபிடிக்கணும்னா நீ ரெண்டு மூணு காதலியாக சந்திச்சிருக்கணும். ரெண்டு மூணு காதலை கடந்தால்தான் உனக்கு பிடித்தவர் யார் என்பதே உனக்கு கிடைப்பாங்க. சும்மா எடுத்த உடனே பிடிச்ச முதல் காதலே உனக்கு சிறந்த காதலாக எல்லாருக்கும் வாய்த்து விடாது. அதெல்லாம் சிலருக்கு தான் ரொம்ப அபூர்வமாக தான் நடக்கும். அதனால் ரெண்டு மூணு ரெண்டு மூணு காதலை கடந்தால்தான் ஒரு சிறந்த காதல் எது, உனக்கு பிடிச்ச காதல் எது அப்படின்னு ஒரு நாள் கண்டுபிடிக்க முடியும். அதனால் அனுபவங்களை தேடி அலையணும், சுயநலமாக இருக்கணும். மற்றவங்க மேலே பரிதாபப்பட்டுக்கிட்டு உங்களை நீங்கள் அழிச்சிக்க கூடாது, மற்றவங்களையும் நீங்கள் அழிச்சிக்க கூடாது.